எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு ஏன் பசி ஏற்படுது, அந்த பசி பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். எதனால் பசி ஏற்படுதுன்னு. மனிதனோட உடல் இயக்கத்தில் அனுதினமும் ஆயிரக்கணக்கான உணர்வுகள் உருவாவதும் மறைவதும் இடைவிடாமல் நடக்குது. அவற்றில் ஒன்று தான் பசி உணர்வு. உடலுக்கு உணவு தேவை அப்படின்னு செரிமான மண்டலம் நமக்கு உணர்த்தும் அறிகுறி தான் பசி. நம்மளோட ரத்தத்துல குளுக்கோஸ் எனும் சத்து இருக்குது. இதுதான் உடலுக்கு தேவையான சக்தியை தருது. இது சாதாரணமா 100 மில்லி ரத்தத்துல 100 மில்லி ரத்தத்தில் 80 முதல் 120 மில்லி கிராம் வரை இருக்கணும். நமக்கு 80க்கு கீழே குறைஞ்சிருச்சுன்னா இந்த தகவல் மூளைக்கு போகும். அங்கு hypothalamus ல அப்பெண்டிக்ஸ் என்ற அது உணவு தகவல் மையம் வரும். வேகஸ் நரம்பு மூலம் இரைப்பையில பசியை தூண்டு அப்படின்னு ஒரு ஆர்டர் வரும். உடனே இது என்ன பண்ணுமாமா, இரைப்பை தசை இயக்கங்களை தூண்டும். இதனால நமக்கு வயிறு பிசைகிற மாதிரி இருக்கும். இரைப்பையில ஹைட்ரோகுளோரிக் அமிலம் சுரந்ததோ அந்த வயிறை கிள்ளுற மாதிரி இருக்கும். இந்த இரண்டு உணர்வுகளும் ஒன்று சேர்வதை தான் நம்ம பசின்னு சொல்றோம். பசிச்ச உடனே நம்ம என்ன பண்றோம், சாப்பிடுறோம். உணவிலிருந்து உடலுக்கு குளுக்கோஸ் கிடைக்குது. போதுமான அளவு உணவு கிடைச்சிருச்சுன்னா அப்படின்னு வச்சுங்களேன், உடனே மெசேஜ் சாட்டிஸ்ஃபை சென்டருக்கு போகும். பசியை நிறுத்து அப்படிங்கிற மெசேஜ் இரைப்பைக்கு வரும். உடனே தசை இயக்கங்களை அந்த ஆர்டர் கேட்டோம்னா தசை இயக்கங்களை குறைத்து கொள்ளும், பசி இயக்கங்களை குறைத்து கொள்ளும். உடனே பசி அடங்கிரும். இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடை நிறுத்திடுறோம். நல்ல சாப்பாடு, நான் நல்லா திருப்தியா இருந்துச்சு அப்படின்னு சொல்ல வைக்கும் அறிவியல் ரகசியம் இதுதான். ஓகேங்களா? எதனால பசி ஏற்படுதுன்னு நமக்கு தெரியாம இருந்துச்சு இல்லையா? இப்படிதான் சயின்டிஃபிக்கலா நமக்கு பசி ஏற்படுது. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.